வணக்கம். நாமக்கலுக்கு அப்புறம் அடுத்தது எங்கே ஈவெண்ட் போடலான்னு கேட்டேன். என் டீம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு வேலூருக்கு போங்கன்னு. வேலூரில் வந்து ஆக்சுவலி எங்களுக்கு ஓல்டு ஃபேமிலி கனெக்ஷன். வேலூரில் தான் எங்கள் அப்பா உருஸ் காலேஜில் படித்தார். அந்த வேலூரில் ஈவெண்ட் போடுறேன்னு நினைக்கிறச்ச எனக்கு பெருமையாக இருக்குது. ஜூலை 20ஆம் தேதி, 21ஆம் தேதி 2 நாள் ஈவெண்ட்டு வேலூரில் இருக்கும். யாரெல்லாம் வேலூருக்கு வந்து என்னை பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ, கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் ஜிமெயில் ஐடி இருக்குது, அதில் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் ஹெல்ப் பண்ணுவாங்க. கொஞ்சம் சீக்கிரமே பண்ணிவிடுங்க. நாமக்கல் என்ன ஆயிடுச்சுன்னா, லாஸ்ட் மினிட்ஸில் நிறைய பேரை நாங்கள் இல்லைன்னு சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ மெயில் அனுப்புங்க, நம்பர் அனுப்புங்க, எங்கள் டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. கோல்டு வந்து நேற்று 60 ரூபாய் ஏறிடுச்சு, 6820. அப்போ 7700, 7800 கிட்ட இருக்கும். That is 7700 ஆகும் இன்க்ளூடிங் மேக்கிங் சார்ஜஸ். ஏன்னா நேற்று வந்து அமெரிக்காவில் ஜாப் ரிப்போர்ட்ஸ் வந்து ஃபேவரபுளாக வந்ததுன்னு மார்க்கெட் நினைக்குது. ஸோ செப்டம்பர்லேயே ரேட் கட் வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. செப்டம்பரில் வந்தாலும் சரி, டிசம்பரில் வந்தாலும் ஒரு ரேட் கட் தான் வரும். ஆனால் அதே சமயத்தில் கச்சா எண்ணெய் விலை ஏறி இருக்குது. அதனால் ரேட் கட் வருமாங்கிறது ரொம்ப டவுட்ஃபுல். பட் அதுக்காக எக்ஸ்பெக்டேஷனில் நேற்று வந்து கோல்டு ஏறிச்சு. கோல்டு மட்டும் ஏறலை, S&P 500 ஏறிச்சு. S&P 500ல் மெயினாக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஸ்டாக்ஸ் ஏறிச்சு. ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி வந்து ரிசல்ட் வந்து எப்படி இருக்குன்னு கோல்டில் அப்படிங்கிறத பார்க்குறச்ச, மற்றவங்களாம் ஒரு ரிப்போர்ட்டில் வந்து கோல்டு ஜுவல்லரி சேல்ஸு ரொம்ப மோசமாக இருக்கும்னு எழுதியிருந்தாங்க. கல்யாணம் என்ன சொல்கிறாங்கன்னா, போன வாட்டி எங்களுக்கு 27% ரெவன்யூ க்ரோத் இருந்தது. That is Q1 25ல, அதாவது last year to this year. அதே அமௌண்ட் ஆஃப் கோல்டு விற்றுருந்தாலே இவ்வளோ ஏறி இருக்கும். ஏன்னா கோல்டோட விலை 20% ஏறி இருக்கு. ஸோ பெரிய வால்யூம் க்ரோத் இல்லை, பட் ரெவன்யூ க்ரோத்து இருக்கும். ஏன்னா கோல்டோட குவார்ட்டர் டு குவார்ட்டர் கிடையாது, last year this quarter, this year இந்த குவார்ட்டரில் 27% ஏறி இருக்குன்னா கோல்டு விலை ஏறல. கோல்டு விலை ஏற்றத்தை இவங்க கேப்சர் பண்ணியிருக்காங்க. Total amount of gold same. ஆனால் இந்த வருஷத்தில் அவங்க ஒரு 100 கடை கிட்ட திறந்துருக்காங்க. அதில் 13 franchised operated showrooms April to June திறந்துருக்காங்க. மிடில் ஈஸ்டில் 16% க்ரோ ஆகிருக்கு. மிடில் ஈஸ்ட் வந்து 15% ஆஃப் டோட்டல் சேல்ஸ் ஆகிருக்கு. ஸோ இந்தியா ஆப்ரேஷன்ஸ் 29% க்ரோ ஆகிருக்கு. எதனாலன்னா சிம்பிளாக வந்து சேம் ஸ்டோர் க்ரோத்து 12% தான் ஏறி இருக்கு. அப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, புது ஸ்டோர் ஓப்பன் பண்ணி மற்றவங்க பிஸ்னஸை கேனபிளைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பேசிக்லி பிஸ்னஸ் சேமாக தான் ஓடிட்டுருக்கு. ஸோ ஆக்சுவலி வால்யூம் க்ரோத் ரொம்ப கிடையாது. பட் கோல்டோட விலை ஏறினதுனால இவங்களோட சேல்ஸ் நிறைய இருக்குது. இந்த கம்பெனி வந்து இப்போதைக்கு 277 ஷோரூம் வச்சுருக்காங்க அக்ராஸ் வேரியஸ் பிராண்ட்ஸு. இப்போ இந்த வருஷம் தீபாவளிக்குள்ள 30 கேண்டீர் ஷோரூம்ஸ் ஓப்பன் பண்ணிடுவாங்க. யூஎஸில் முதல் ஸ்டோர் ஒன்று ஓப்பன் பண்ணிடுவாங்க. ஸோ இவங்க எல்லாருமே இந்தியாவுக்கு வெளில போகிறாங்க. இந்தியன்ஸ் அப்ராட் இருக்கிறவங்க கோல்டு வாங்குவாங்கங்கிற எதிர்பார்க்கறதுல இது வந்து ஃபஸ்ட்டு ஷோரூம் 1993ல் டிஎஸ் கல்யாண் ராமன்கிறவர் திருச்சூரில் ஆரம்பித்தார். ஸோ இது சவுத் இந்தியாவில் இருந்தது. 2012ல் அதர் பார்ட்ஸ் ஆஃப் the கண்ட்ரிக்கு போச்சு. 2013 வந்து other parts of the international மார்க்கெட்டுக்கு போச்சு. கேண்டேர் வந்து அவங்களோட ஆன்லைன் க்ரோத் ப்ராஸ்பெக்ட்டு நம்மளோட இது மாதிரி அவங்க, that is டாட்டாவோட கேரட் லைன் மாதிரி. இது ரொம்ப லோ வால்யூம்ஸில் 13% தான் க்ரோ ஆயிருக்கு. அகெயின் வால்யூம் க்ரோத் இருக்காது, இது இருக்கும், ப்ரைஸ் க்ரோத் இருக்கும். ஏன்னா கோல்டோட விலை ஏறிடுச்சு. டைட்டன் வந்து ஒரு சின்ன இஷ்யூ. இது வந்து கோல்டு மட்டும் கிடையாது. டைட்டன் டோட்டலாக 9% க்ரோத் இருக்குது. தனிஷ்க் எவ்வளோ, டைட்டன் ஐ ப்ளஸ் எவ்வளோ நம்மகிட்ட தெரியாது. டைட்டன் ஜுவல்லரி தான் 9%. That means volume குறைஞ்சிருக்கு கிளியராக. ஏன்னா இயர் ஆன் இயர் க்ரோத்து அப்படின்னா 9% க்ரோத்து. That is கோல்டோட விலை 9%க்கு மேலே ஏறி இருக்கு. ஆனால் வித்த கோல்டு 9% தான் ஏறி இருக்குன்னா ஆட்டோமேட்டிக்லி வால்யூம் ஆஃப் கோல்டு வந்து கம்ப்ரஸ் ஆகிட்டே போகுது. வாட்சஸ் 15% க்ரோ ஆயிருக்கு. ஐகேர் 3% தான் க்ரோ ஆயிருக்கு. எமர்ஜிங் பிஸ்னஸ் 4% க்ரோ ஆயிருக்கு. கேரட்லேன் 18% க்ரோ ஆயிருக்கு. ஸோ ஓவராலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய க்ரோத்து வந்து இல்லை பிஸ்னஸில். கோல்டு ஏறின அவ்வளோ கூட இவங்களதுல பிஸ்னஸ் ஏறலை. பட் இது வந்து பிஸ்னஸ் அப்டேட்டு. இது வந்து ரியல் அப்டேட் வந்து நம்மளுக்கு ரிசல்ட்ஸ் வச்சு தான் நம்மளால் கிளியராக அனலைஸ் பண்ண முடியும். ஸோ இதனால் டைட்டன் வந்து விலை இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. That is basically what is happening in Kalyan Titan, which will show the result all over gold. Actual amount of gold sold வந்து கம்மியாகுது. இது ப்ரைமர்லி ஒரு கே ஷேப் ரிகவரியை காட்டுது. இதுதான் இம்பார்ட்டண்ட்டான matter. Jaguar Land Rover sales 5% ஏறி இருக்கு. ஸோ இது பேசிக்லி வந்து year on year, that is last இயருக்கும் இந்த இயருக்கும் 5% க்ரோ ஆயிருக்கு. இதில் வந்து செரி லேண்ட் ரோவர் கிடையாது, சைனா ஜாயிண்ட் வெஞ்சர் கிடையாது. ஸோ இது வந்து நான் செரி, செரி இல்லை Jaguar Land Rover joint venture இல்லாமல் இது. ஆனால் ரீட்டைல் சேல்ஸ் வந்து செரியோட இருக்கிற ஜாயிண்ட் வெஞ்சரில் 1,11,180 யூனிட்ஸ் விற்றுருக்கு compared to last year. Range Rover and Range Rover Sport வந்து 22 and 46% sales ஆயிருக்கு. இது இங்கிலாந்தில் வெஸ்ட் மிட்லண்ட்ஸில் இருக்கிற அவங்க ஃபேக்ட்ரியிலேருந்து சேல்ஸ் ஏறி இருக்கு. இந்த Range Rover, Range Rover Sport, Defender வந்து 68% of total volume.
ஜேஎல்ஆர் வந்து கம்ப்ளீட்டாக வந்து இது க்ரோ ஆயிருக்கு. ரீட்டைல் சேல்ஸும் க்ரோ ஆயிருக்கு. நார்த் அமெரிக்காவில் 43%, யூகேல 14%, யூரோப்பில் 4%. ஸோ இது ஓவராலாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஜாக்வார் லேண்ட் ரோவர் சேல்ஸு நல்லா இருக்குது. டாடா மோட்டார்ஸோட இவி சேல் வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி டிக்ளைன் ஆயிருக்கு. 4657 கார் தான் விற்றுருக்கு. இது வந்து ஜான்வரி 2023லேருந்து இதுதான் லோவஸ்ட் லெவல். ஸோ இது third consecutive month sales decline ஆகுது. இது வந்து ஓவரால் வந்து சேல்ஸ் டிக்ளைன் ஆகுது. அண்டு இதுலேருந்து வந்து ஃபேம் 2 சப்சிடிஸ் வந்து குறைஞ்சது ஒரு காரணங்கிறாங்க. ஃப்ளீட்டில் ஆப்ரேட்டருக்கு வந்து சப்சிடி போகாது, அதனால சேல்ஸ் இப்படி இருக்குங்கிறாங்க. பட் ஓவராலாக பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக வந்து மக்கள் வந்து ஹைப்ரிட் வெஹிக்கிள்ஸை வந்து ப்ரிஃபர் பண்ணுறாங்க. அதே சமயத்தில் இன்றைக்கி எக்கனாமிக் டைம்ஸில் ஃப்ரண்ட் பேஜில் என்ன நியூஸ் வந்திருக்குன்னா, சேவிங்ஸ் பேங்க் இன்ட்ரெஸ்ட்டுக்கு 25,000 ரூபா வரைக்கும் இன்கம் டேக்ஸ் எக்ஸம்ஷன் கொடுப்பாங்க. இப்போதைக்கு 10,000 ரூபா இருக்குது. சேவிங்ஸ் பேங்க்கில் பணம் வச்சிங்கன்னா 25,000 ரூபா வரைக்கும் எக்ஸம்ஷன். இது ஏன் ப்ரைமர்லினா யாரும் பணத்தை பேங்க்கில் வைக்க மாட்டேங்கிறாங்க. Bank deposits under pressure. நான் சொன்ன மாதிரி காசா ரேஷியோ பயங்கரமாக அடிபடுது. So to encourage people to keep money in banks இவங்க வந்து இந்த ப்ரப்போசல் ஃப்ளோட் பண்ணியிருக்காங்க. எஸ்பிஐ வந்து ஒரு 10,000 கோடி திரும்பி ரைஸ் பண்ணுறாங்க. 2 மாதத்துக்கு முன்னாடி திரும்பி ரைஸ் பண்ணாங்க 10,000 கோடி. 15 year infrastructure bonds at 7.36 coupon. இது பேசிக்லி என்னன்னா, எஸ்பிஐக்கு பணம் தேவை. பணம் வந்து 50% கவர்மெண்ட் ஓனர், ஈக்விட்டி மற்றவங்க போட்டாலும் கவர்மெண்ட்டும் போடணும். அதனால இப்போ என்ன இஷ்யூனா, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பாண்டாக போட்டிங்கன்னா எஸ்எல்ஆர் சிஆர்ஆர் கொடுக்க வேண்டாம். ஸோ 15 இயர்ஸுக்கு உங்களுக்கு பாண்டு வந்ததுன்னா 15,000 ரூபான்னா இதை குவாசி ஈக்விட்டியாக நடத்துவாங்க. அதனால் இதை ரைஸ் பண்ணுறாங்க. ஆர்பிஐ என்ன பண்ணியிருக்காங்கன்னா 1.31 crore penalty Punjab National Bank மேலே போட்டிருக்காங்க. ஏன்னா அங்கே கேவைசி நாம்ஸ் சரியாக ஃபாலோ பண்ணலன்னு. அந்த கேவைசி நாம்ஸுங்கிறது நோ your customer norms, அதை இவங்க ஒழுங்காக ஃபாலோ பண்ணதுனால இதில் அடி வந்திருக்கு. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா கோல்டு சேல்ஸ் டெஃபினட்டாக குறைஞ்சிருக்கு. கோல்டு சேல்ஸ் குறைஞ்சு ரெவென்யூ ஏற்றிருக்காங்க. ஏன்னா last year to this time gold price increase ஆனதுனால 30%க்கு மேலே சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா தான் ஆக்சுவல் இன்க்ரீஸ் இன் நம்பர்ஸ். அடுத்தது makemymaps.com நான் இன்னைக்கு பற்றி பேசினேன். இப்போ பாவேஷ் அகர்வால் என்ன சொல்கிறேன், நானே ஓலா மேப்ஸ் கொடுப்பேன், கூகுளோட சண்டை போடுவேன்னு. இவருக்கு என்ன புரியலன்னா, இருக்கிற ஐடியாவை திரும்பி திரும்பி காப்பி பண்ணி சக்சீடாக முடியாது. ஊபரை பார்த்து காப்பி அடித்து அது ஊற்றிக்கிச்சு. அதுக்கப்புறம் கிருத்தும்னு சாட் ஜிபிடியை பார்த்து காப்பி அடித்தார், அதுவும் காலி. இன்னைக்கு எலக்ட்ரிக் டூ வீலர்ஸ் ப்ராப்ளமில் இருக்குது. என்னைக்கு எலக்ட்ரிக் கார் பண்ண போகிறாருன்னு தெரில. கிருத்தும் அப்படின்னு அவரோட ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சாஃப்ட்வேரும் வேலை செய்யலை. இவர் டோட்லி வந்து ஒன்றும் யூஸ்ஃபுல்லாக டெவலப் பண்ணுற மாதிரி எனக்கு தெரில. ட்விட்டருக்கு காம்படிஷனாக கூ அப்படின்னு ஒன்று லான்ச் பண்ணாங்க 2 வருஷத்துக்கு முன்னாடி. நிறைய பேர் வந்து ட்விட்டரையே காலி பண்ணிடும்னு நினச்சிங்க. அந்த கூ ஆப்பு இழுத்து மூடி கதவை தப்பாக போட்டாங்க. இந்த டெஸ்லா வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு. இந்தியாவிலேருந்து பியூஷ் கோயல் போய் சார் வாங்க வாங்கன்ட்டாரு. எல்லாத்தையும் கேட்டால் இந்தியாவுக்கு வர முடியாதுன்னு சொல்லிட்டாரு. ஏன்னா சிம்பிளாக நான் அது ரொம்ப நாளைக்கு முன்னாடி சொன்ன மாதிரி தான், Tesla cars are too costly to operate in India. நீங்கள் டேக்ஸ் ஜீரோ போட்டால் கூட வாங்கிறதுக்கு ஆள் கிடையாது. அதை அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. அதனால சைனாவில் கான்சென்ட்ரேட் பண்ணுறார். இதுதான் இன்றைக்கி இருக்கிற செய்திகள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.